அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, பெர்னார்ட் ஷா அவர்கள் பணம் ஆறாம் அறிவு போன்றது, அதில்லாமல் மற்ற ஐந்து அறிவுகளையும் நீங்கள் பயன்படுத்த முடியாது என்று கூறுகிறார். ஆம், அது உண்மைதான். எதிர்கால ஆசைக்கு உதவ முடியாமல் நிகழ்கால பட்டினிக்கு பலியான உண்டியல்கள் இவ்வுலகில் அதிகம். வலியால் கூட அழாத மனிதனை சில சமயம் இந்த வறுமை அழவைத்து விடுகிறது. உயிரற்ற ஒரு வண்ண காகிதமாக உள்ள பணமும் ஒரு சுயநலவாதியாகத்தான் சுற்றி வருகிறது. அது பணக்காரரிடம் உள்ள பொழுது குட்டி போடுகிறது, அதே ஏழையிடம் வரும் பொழுது வட்டி போடுகிறது. கையில் பணம் இல்லை என்றால் புத்தி சொல்லக்கூட உரிமை இல்லாமல் போய்விடுகிறது. ஆகவே பணம் என்பது அவசியம்தான். பணத்தை சம்பாதிப்போம் நேர்வழியிலே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.